ஒரு 300 ரூவா 400 ரூவாய்க்கெலாம் போய் ஒர்க் பண்ணி கொடுப்பேன். 300 ரூவா 400 ரூவாங்கிறது பெரிய காசு எனக்கு. நான் இப்போ ஒரு பழைய டிவிஎஸ் சாம்ப் வச்சுருப்பேன், அது மிதிச்சிக்கிட்டே இருக்கணும். அது மிதிச்சிக்கிட்டே இருந்தால் ஸ்டார்ட்டு கூட ஆகாது சம்டைம்ஸு. பஸ்ஸிலலாம் வித்தவுட்டில் தான் போவேன். ஓப்பனாக சொன்னோன்னா அங்கே டிடிஆர் வராருன்னா இங்கேயே ஃபுட்போர்டில் இறங்கிடுவேன். ஏன்னா அப்போ அந்த 2 ரூபா 1 ரூபா ஒரு என்கிட்ட இருக்காது பர்ஸில். அவ்வளோ ஒரு நெருக்கடியான ஒரு வறுமை. ரஜினியை கலை அசத்திய வினோதுன்னு சொல்லிட்டு நிறைய பேப்பர்லாம் வந்தது, பத்திரிகைகள்லாம். அண்டு லதா rajinikanth மேம் தான் என்னை கூப்பிட்டு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் அந்த மாணவர்களுக்கு ஒரு 50 அடி கேக் பண்ணி கொடுத்தேன் லாரன்ஸ் மாஸ்டருக்கு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த covid டைம் தன் உயிரை மீறி வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து is giving high ப்ரியாரிட்டின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு 55 நாள் வந்து ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு வந்து குக் பண்ணேன் ஃபுட்டு. தென் ஒரு ஸ்டேஜில் என்ன பார்த்தோம், என்னடா இவ்வளோ பிஸ்னஸ் வருது, இவ்வளோ பணம் வருது, இது எங்கே என்ன எந்த பணம் எங்கே வச்சுருக்கேன்னு எனக்கே தெரியாத அளவுக்கு ஆச்சு. அவ்வளோ பிஸ்னஸ். நான் ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணல. ஒரு 12 ரூபா கார்விங் நைஃபு, அதுதான் என்னோடய முதல் இன்வெஸ்ட்மெண்ட்டு. நான் கஷ்ட காலத்தில் இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு உறுதுணையாக இருந்தது அந்த ஒரு ஸ்கில்லு தான் மட்டும் நான் சொல்லலாம் பெருமையாக. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் dr chef Vinoth, the managing director of Sai institution, Chennai. அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சுமாராக படிக்கிற பையன். படிப்புனாலே வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய challenge. Average student in schooling அப்படி சொல்லலாம். எனக்கு 2 அண்ணன், 2 பேருமே மூலக்கார பசங்க, பயங்கரமாக படிப்பானுங்க. ஸோ நான் வந்து கடைக்குட்டி கடைசி பையன். ஸோ பெரிய ஒரு காதல் எனக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரி மேலே. ஸோ அப்போ வந்து 95லலாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பேரண்ட்ஸ்லாம் வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டு. தட்டு எங்கள் அம்மா வந்து பெரிய சப்போர்ட்டு. சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் வீட்டு பையன். என்னோடய சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி, ஆழ்வார்குறிச்சி அக்ரஹாரம். ஆனால் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை தான். பூர்வீகம் வந்து திருநெல்வேலி. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது ஃபுட் இண்டஸ்ட்ரியில் படிக்கணும், சமையல் கலை தெரிஞ்சுக்கணும், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு போராட்டம் அந்த நேரத்தில். அதையும் மீறி எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி, இல்லை இல்லை அவனுக்கு ஏதாவது ஒரு ஸ்கில்லு தேவை, கையில் ஒரு தொழில் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து சேர்த்து விட்டாங்க. அதில் வந்து இன்ஸ்டிடியூஷனில் வந்து என்னோடய காலேஜ் ஃபஸ்ட்டு நான் வந்தேன். சக்ஸஸ்ஃபுல்லாக நான் படித்து முடித்தேன். ஏன்னா வந்து பிடிச்ச விஷயத்தை பண்ணால் தானே பெரிய ஆளாக வர முடியும். அது வந்து நானே ஒரு உதாரணம் அப்படின்னு நினச்சிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன சின்ன ஹோட்டல்ஸில் ஒர்க் பண்ணேன். ஹோட்டல் பாண்டியனில் ஒர்க் பண்ணேன். காலேஜில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணதுனால அங்கே வாங்கி கொடுத்தாங்க. இன்டர்ன்ஷிப் வந்து செந்துரி ஹோட்டல்ஸில் வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறையா பல்வேறு 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில், அப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து தாஜ் கோரமண்டலில் ஜாயின் பண்ணேன் வேலைக்கு. இந்த மாதிரி என்னோடய கெரியர் மூவ் ஆகிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் எல்லாருக்குமே தெரியும்ல, இந்த ஃபாரின் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஒரு பெரிய ஒரு மோகம் இருக்கும்.
எனக்கு ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது துபாயில். அது ஒரு restaurant actually, basically South Indian cook என்னோடய கெரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது. சரி போய் அட்டன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். Then they call me for a food trial. Food trial பண்ண சொன்னாங்க. ஃபுட் ட்ரையல் பண்ணேன். Food was very good. அந்த டைம் நான் சின்ன பையன், அது வந்து ஏதோ ஒரு பயங்கர பயம் துரு துருன்னு ஆர்வத்தில் இருப்பேன். Food was very good. Select பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என் பாஸ்போர்ட்லாம் வாங்கி they started applying for the visa. Visa வந்துருச்சு. அதுக்கிடையில் 2 கல்யாணம் வேறு வந்துச்சு வீட்டில். எங்கள் அம்மா வேறு சொல்லிட்டாங்க, வினோத் வந்து துபாய் போயிடுவான், அவனை வந்து பார்க்க முடியாது. அவன் கல்யாணத்துக்குலாம் கம்பல்சரியாக கூட்டின்னு போயிட்டாங்க. நான் வரமாட்டேமானாலும் கூட்டின்னு போனாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொந்தக்காரங்களாம் பார்த்து ஒரு ஹாய் சொல்லிட்டு, வீட்டு பக்கத்தில் கிரிக்கெட் விளையாடுவாங்க பசங்க ஃப்ரெண்ட்ஸு, அவனுங்களாம் பார்த்து ஒரு ஹாய் சொல்லிட்டு, என்னடா வேணும் உனக்கு, வரும்போது நான் வாங்கிட்டு வரேன்டா அப்படி இப்படி அந்த அளவுக்கு பில்டப்லாம் போய் எல்லாம் போச்சு. அப்போல்லாம் வந்து பெரிய மொபைல் ஃபோனும் அந்த மாதிரிலாம் எதுவும் பெருசாக கிடையாது. பேஜரு, வீட்டு ஃபோன் தான். 2 நாள் முன்னாடி ஃப்ளைட்டுக்கு 2 நாள் முன்னாடி I got a communication that restaurant வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் நார்ம்ஸ் மீறி வெளியே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரெஸ்டாரண்ட் வந்து பேங்க் பண்ணிட்டாங்க, ஓப்பன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தென் டோட்டலி மெஸ்ஸி. அது ஃபஸ்ட்டு பல்பு என்னோடய கெரியரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 மாதம் நான் வீட்டை விட்டே வெளியே வரல. ஏன்னா வேலையை விட்டுட்டேன். தாஜ் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணேன், எவ்வளோ சீனியர் சொன்னாங்க வேலையை விடாத வினோத் அப்படின்னு. இல்லை இல்லை என்கிட்ட தான் நான் போகிறேனே துபாயின்னு சொல்லிட்டு வேலையை விட்டேன். அதுக்கப்புறமா வெளியே தலை காட்ட முடியல. யாரை போய் கேட்டாலும் என்ன துபாய் போகலையா துபாய் போகலையான்னு தான் கேட்டாங்க. பார்க்குறவங்களாம் கேட்க ஆரம்பிச்சிட்டான், என்ன வினோத் துபாய் போகலையா துபாய் போகலையா. ஏன்னா நான் அங்கே தானே இருக்கேன், திரும்ப நான் அதே Chennai யில் தான் இருக்கிறேன். ஸோ அது ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை என்னோடய கெரியரில். வேலையும் போச்சுல. அதுக்கப்புறம் ஒரு ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வெஜிடபிள் கார்விங்கில் ஸ்பெஷலைஸ் பண்ணேன். இந்த சிற்பங்கள் ஃப்ரூட்ஸில் கார்வ் பண்ணுறது இதில் பண்ணுறது. சரின்னு சொல்லிட்டு வேலையும் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஃப்ரீலான்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். வெட்டிங் பார்ட்டிஸ்க்கு கல்யாணத்துக்குலாம் வந்து 2000ல் வந்து நிறையா ஈவெண்ட்ஸ்க்கெலாம் சின்ன சின்ன ஒர்க் பண்ணேன். ஒரு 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 300 ரூவா 400 ரூபாய்க்கெலாம் போய் ஒர்க் பண்ணி கொடுப்பேன். 300 ரூவா 400 ரூபாங்கிறது பெரிய காசு எனக்கு. நான் இப்போ ஒரு பழைய டிவிஎஸ் சாம்ப் வச்சுருப்பேன். அது மிதிச்சிக்கிட்டே இருக்கணும். அது மிதிச்சிக்கிட்டே இருந்தால் ஸ்டார்ட்டு கூட ஆகாது. சம்டைம்ஸு அர்ஜென்ட்டாக ஒரு மண்டபத்துக்கு போய் கார்விங் பண்ணோம், ஸ்டார்ட் ஆகாது டிவிஎஸ் சாம்ப். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அது எப்படிலாம பேசி கீசி லட்சுமி ஸ்டார்ட் ஆகுங்கிற மாதிரி சொல்லிக்கலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சாதாரண ஒரு பையனாக தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த அவுட்டோர் கார்விங்ஸ் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு கை கொடுத்தது. நிறைய கல்யாணங்களுக்கு பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த 2000ல் 2004லாம் பார்த்திங்கன்னா Chennai யில் மாப்பிள்ளை இருக்காரோ இல்லையோ கல்யாணத்தில் வந்து கார்விங் வெஜிடபிள் ஸ்கல்ப்டிங்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய சென்ட்ரலைஸ்டு ப்ரொடக்ஷன் யூனிட்டாக நான் மாற்றினேன். That was in Madipakkam. அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு யூனிட்டாக நான் மாற்றினேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 16 மண்டபம் 20 மண்டபத்துக்குலாம் கார்விங் பண்ணுவேன். அடுத்த நாள் காலைல ஒரு 6 மண்டபம், திரும்ப வந்து ஈவினிங் ரிசப்ஷன் பார்த்திங்கன்னா திரும்ப 9 மண்டபம். இந்த மாதிரி பேக் டு பேக் பிஸி ஸ்கெடியூலாக இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்விங்கில் வந்து ஒரு பேர் போன ஒருப்பா அப்படின்னு சொல்லி பேர் வந்துடுச்சு மார்க்கெட்டில், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியிலும் சரி சொசைட்டிலையும் சரி.
தென் ஒரு ஸ்டேஜில் என்ன பார்த்தோம், என்னடா இவ்வளோ பிஸ்னஸ் வருது, இவ்வளோ பணம் வருது, இது எங்கே என்ன எந்த பணம் எங்கே வச்சுருக்கேன்னு எனக்கே தெரியாத அளவுக்கு ஆச்சு. அவ்வளோ பிஸ்னஸ். ஒரு ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா மேன் பவர் சேலஞ்சு வந்தது. பணம் கூறும் பிரச்சனை இல்லை, man power is biggest problem. இது எப்படிடா சால்வ் பண்ணலாம், எராடிகேட் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கும்போது then I started to start a small carving institute. ஒரு 120 ஸ்கொயர் ஃபீட்டில் சின்ன லெவலில் நான் ஆரம்பித்தேன். அப்போ என்ன வந்து நம்பி டக்கு டக்குன்னு பசங்க வந்தாங்க. அப்போ வந்து வெஜிடபிள் கார்விங், உணவு சமைக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அலங்கரித்து கொடுக்குற ப்ரெசன்டேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப முக்கியங்கிறனால நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு வைப் இருந்தது. அதனால் நிறைய மாணவர்கள் என்னை நம்பி வந்தாங்க, சேர்ந்து Chef Vinothகிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு ஃபேஸாக நான் நிறைய பேர் பசங்களை ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தேன். அவங்களே நான் மண்டபத்துக்கு அனுப்புவேன், ட்ரைனிங் கொடுப்பேன், போய் செட் பண்ண சொல்லுவேன், நிறைய கற்றுப்பாங்க. அது ஒரு ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா <clears throat> திரும்ப எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. லா மெரிடியனில் ஜாயின் பண்ணேன். லா மெரிடியனில் ஜாயின் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணிகிட்டே நான் என்ன பண்ணேன், ஃப்ரீலான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கேருந்து எனக்கு மியாமிக்கு யூஎஸ்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. I was working in Carnival ship, கப்பலில் <clears throat> work பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. டியூ டு சம் சுச்சுவேஷனில் என்னால் லாங் டைம் கண்டினியூ பண்ண முடியல. நான் ரிட்டர்ன் வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. எங்கள் அம்மா முடியாமல் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் எடுத்து நான் திரும்ப கார்விங்ஸ் பண்ணேன். யூஎஸ்லேருந்து வந்த ஃபஸ்ட்டு முதல் ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து dhanush சார் கல்யாணத்துக்கு நான் கார்விங் பண்ணேன். rajinikanth பொண்ணு கல்யாணத்துக்கு, aishwarya மேம்க்கு. அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அப்போ பெரிய இன்ஸ்டாகிராம் என்கிட்ட கிடையாது. இன்றைக்கி வினோத் மேபி பாப்புலராக இருக்கலாம். அப்போ பெரிய ஃபோட்டோகிராஃப்ஸ் கூட எனக்கு எடுக்க தெரியாது. ஒரு சின்ன பையன், விவரம் தெரியாத பையங்கிற மாதிரி கூட சொல்லலாம். வேலை நல்லா பண்ணுவேன், ஸ்கல்ப்டிங் சூப்பராக பண்ணுவேன். பட் அதெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும். ரஜினியை கலை அசத்திய வினோத்னு சொல்லிட்டு நிறைய பேப்பர்லாம் வந்தது, பத்திரிகைகள்லாம். அண்டு லதா rajinikanth மேம் தான் எனக்கு கூப்பிட்டு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா மாலை முத கொண்டு பார்த்து பார்த்து dhanush சாருக்கு ஆர்கனைஸ் பண்ணாங்க. யார் இதில் கை தேர்ந்தாலும் நாதஸ்வரம் முதற்கொண்டு சாப்பாடு முதல் அந்த மெனு பிளானிங் நான் தான் பண்ணேன். அப்போ அந்த சமையல் வந்து செல்லப்பான்னு சொல்லிட்டு ஒரு கேட்டரர் பண்ணாது. அந்த புஃபே ப்ரெசன்டேஷன்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அசிஸ்டன்ட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. நான் தான் அதெல்லாமே செட் பண்ணி கொடுத்தேன். அவங்க வீட்டில் முகூர்த்தத்துக்கும் நான் தான் பண்ணேன், ரிசப்ஷனுக்கும் நான் தான் பண்ணேன் dhanush சார் கல்யாணத்துக்கு. அது வந்து நல்லபடியாக முடிஞ்சது. இன்ஸ்டிடியூட்டு ஒரு நாளடைவில் வளரவே ஆரம்பிச்சிருச்சு அந்த சாய் இன்ஸ்டிடியூஷனை. அது ஒரு ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணோம், ஒரு டிபார்ட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீடியா ஸ்டடீஸ் விஸ்காம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணோம். ஃபேஷன் டிசைனிங், பேக்கரி கன்ஃபெக்ஷனரி, கல்வி நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய ஸ்தாபனமாக இருக்குது மேனேஜ்மெண்ட்டு. அதுக்கு வந்து எல்லாமே ஒரு ஃபுல் ஸ்டாப்பு ஆரம்பம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 120 ஸ்கொயர் ஃபீட்டு என்னோடய 12 ரூபா தான் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட். நிறைய பேர் கேட்பாங்க, Chef நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கீங்களே, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க பிஸ்னஸ்க்கு? பிஸ்னஸ் நான் ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணல. ஒரு 12 ரூபா கார்விங் நைஃபு, அதுதான் என்னோடய முதல் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அந்த கத்தி தான், அந்த ஆர்ட், ஒரு கையில் ஒரு தொழில் கற்றுக்கிட்டோம் பார்த்தீங்களா, அந்த தொழில் மட்டும்தான் எனக்கு வந்து நான் கஷ்ட காலத்தில் இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு உறுதுணையாக இருந்தது அந்த ஒரு ஸ்கில்லு தான் மட்டும் நான் சொல்லலாம் பெருமையாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீடியா ஸ்டடீஸு, ஃபேஷன் டிசைனிங்கு, அந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸ்கல்ப்டிங்கு, பார்டெண்டிங்கு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா bakery and confection, how to do focaccia bread, muffins, Danish pastry, இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 டிபார்ட்மெண்ட் இருக்குது எங்கள் காலேஜில். Shipping industry, cruise lines. So இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வந்து எங்களோட மாணவர்கள் சப்போர்ட்டில், பேரண்ட்ஸோட சப்போர்ட்டில், ஃபேக்கல்ட்டிஸோட சப்போர்ட்டில் ஒரு ஒரு ஃபேஸில் காலேஜ் வளர்ந்தது. இப்போ காலேஜே நான் ஆரம்பித்து வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷம் ஆச்சு, 20 இயர்ஸ் ஆகிடுச்சு. நான் காலேஜ் ஆரம்பித்து பார்த்திங்கன்னா 2004 ஒரு சின்ன லெவலில் 120 ஸ்கொயர் ஃபீட்டில் நான் ஆரம்பித்தேன் கல்வி நிறுவனம். இன்றைக்கி 2024, 20 வருஷம் ஆகிடுச்சு. காலேஜ் வந்து பெருசாக வளர்ந்துருச்சு. இதுக்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் என்னோடய பர்சனல் அச்சீவ்மெண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் அந்த மாணவர்களுக்கு ஒரு 50 அடி கேக் பண்ணி கொடுத்தேன் லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 100 அடி தோசை, இந்த 105 அடி தோசை கல், அது சரவணாபவன் அண்ணாச்சி அவருக்கு நான் பண்ணி கொடுத்தேன். இந்த மாதிரி பல்வேறு உலக சாதனைகள் நான் பண்ணியிருக்கேன். டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 உலக சாதனைகள் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து I got a doctorate in from the World Records University. So ஒரு சாதாரண வினோதா இருந்தேன், ஷெஃப் வினோதா நான் எப்படி மாறினேன், அதுக்கப்புறம் dr chef Vinodha எப்படி மாறினேன் அப்படிங்கிறது வந்து இதுதான் என்னோடய அடிப்படை என்னோடய கஷ்டங்கள். Chennai யில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய கெரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது பஸ்ஸிலெல்லாம் வித்தவுட்டில் தான் போவேன். ஓப்பனாக சொன்னோன்னா அங்கே டிடிஆர் வராருன்னா இங்கேயே ஃபுட்போர்டில் இறங்கிடுவேன். ஏன்னா அப்போ அந்த 2 ரூபா 1 ரூபா ஒரு என்கிட்ட இருக்காது பர்ஸில். அவ்வளோ ஒரு நெருக்கடியான ஒரு வறுமை, ஒரு சுச்சுவேஷன். இது எல்லாத்தையும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு ஃபண்டுனா ஒரு பணம்னா என்னென்னு எனக்கு வந்து பெருசாக அது மேலே ஒரு காதலும் கிடையாது, அது என்கிட்டையும் வந்ததும் கிடையாது. எப்போ என்னோடய ஸ்கில்லை வந்து நான் எம்ஃபசைஸ் பண்ணி நான் நிறையா வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பித்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அப்போ தான் வந்து பணம் என்னை தேடி வந்தது. இப்போ நான் பணத்தை தேடி போகிறதில்ல, பணம் தான் என்னை தேடி வருது. இதுதான் வந்து உண்மை. இது வரைக்கும் வினோத் நீ என்னடா அச்சீவ் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 4 லட்சம் பேர் மென்டார் பண்ணியிருக்கேன். 17,000 அலுமினிஸ் இருக்காங்க, 17,000 alumnis passed out students இருக்காங்க. You name any country, Germany, France, Switzerland, Netherlands, Dubai, Singapore, Malaysia, எல்லா இடத்துலையுமே என்னோடய மாணவர்கள் இருக்காங்க. என்னோட ஒரு பெரிய விஷயம், நான் வந்து இந்த Chennai யில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு மெயின் ரீசன், இதுக்கப்புறம் இப்போ இருக்கிறதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, வினோத் வந்து கஷ்டப்பட்டேன். அது வந்து இந்த யங்ஸ்டர் கம்யூனிட்டி வந்து பார்த்திங்கன்னா அவர் ப்ராப்பர் டிசிஷன் மேக்கிங் இல்லாத என்ன பிடிக்குமோ அதை படித்தாலே அவங்க பெரிய ஆள் ஆயிடலாம் என்னை பொறுத்தளவு. அதை வந்து பிடிக்காத ஒரு விஷயத்தை படிச்சுட்டு திரும்பி வந்து பார்த்திங்கன்னா வேறு ப்ரொஃபஷனில் வேலை செய்கிறாங்க. இது வந்து யங்ஸ்டர் கம்யூனிட்டி அடிப்படையாக தெரிஞ்சு பண்ணுற தவறு, இல்லை பேரண்ட்ஸை குறை சொல்கிறாங்க, இல்லை பேரண்ட்ஸ் மேபி சொல்கிறாங்க சில பேர், அது வேறு விஷயம். ஆனால் நிறைய பேர் வந்து அவங்க ஏஜையும் வேஸ்ட் பண்ணுறாங்க. என்கிட்ட இப்போ கூட ஒரு தம்பி இருக்கிறார் student, he had completed his biotechnology. Biotechnology முடிச்சுட்டு நான் வந்து இப்போ வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு நான் வந்து ஷெஃப் உங்கள்கிட்ட ஸ்கில்ஸ் கற்றுக்கணும், I want to be the ஷெஃப்ன்றான்.
அவங்க ஏஜும் போச்சு, மணியும் போச்சு. ஸோ இதனால் என்ன சொல்ல வரேன்னா, என்ன பிடிக்குமோ அதை வந்து தேர்ந்தெடுத்து படிங்க. அதில் வெல் டிசிப்ளின்டாக ஆர்கனைஸ்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட தொழில் தர்மத்துக்கு நீங்கள் வந்து கெஸ்டர் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஃபோக்கஸ்டாக, குறை நிறைகள் இருக்கலாம் படிக்கிற தொழிலில், சீனியர்ஸ் ஏதாவது சொல்லலாம், டாமினேஷன் இருக்கலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் உங்களுக்கு பிடிக்கும், 4 பேர் உங்களுக்கு பிடிக்காத இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல பிடிச்சா பேசுங்க, பிடிக்கலனா பேசுங்க, I love யூன்ட்டு போயினே இருங்க. So it's nothing simple. You have to handle that atmosphere, situation. Positive people are there, negative people are there around us. எல்லாரும் நமக்கு பிடிச்சோன்னா இருக்கணும்னு அவசியமும் கிடையாது, இருக்கவும் மாட்டாங்க. ஸோ அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஸோ எந்த தொழில் உங்களுக்கு நல்லா தெரியுமோ அந்த தொழிலை வந்து தேர்ந்தெடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த தொழிலுக்கு வந்து tomorrow you should be a testimony, role model, inspiration for that industry. So நான் இன்றைக்கி வந்து இருக்கேன்னா என்னைய மாதிரி மீடியா இண்டஸ்ட்ரியில் இப்போ ஏஆர் ரஹ்மான் ஸ்டூடியோவில் எடிட்டிங் பண்ணுறது எங்கள் ஸ்டூடெண்ட்ஸு, புதிய தலைமுறை, புதிய யுகம், நியூஸ் 18 எல்லா இடத்துலையுமே எங்கள் மாணவர்கள் இருக்காங்க. 5 ஸ்டார் ஹோட்டல்ஸு, பேக்கரி இண்டஸ்ட்ரி எல்லா இடத்துலையுமே ஷெஃப் வினோதோட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நாளைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க நாளைக்கு ஷெஃப் வினோத், நான் அவங்கள்ட்ட சொல்கிறது தான், டே நாளைக்கு என்னைய மாதிரி நீ டிவியில் ஷோஸ் பண்ணணும்டா, அதுக்கேற்ற மாதிரி இன்ஸ்பயராக ரெசிபிஸை ரிசர்ச் பண்ணடான்னு. ஸோ இதெல்லாம் வந்து ஏன்னா என்ன விஷயம் பிடிக்குமோ அதில் தெளிவாக ஆணித்தரமாக ஸ்ட்ராங்காக இருந்து அதுக்குள்ள நெருக்கடி பண்ணி இன்டெப்த்தாக ரிசர்ச் பண்ணி அதில் எக்ஸல் பண்ணால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் வந்து நாளைக்கு பேசுகிற பொருளாக இருப்போம். மறந்துடாதீங்க. ஷெஃப் வினோதோட இன்னொரு முகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபிலந்த்ரோபிஸ்ட். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த covid டைம் எல்லாருமே வந்து ரொம்ப நெருக்கடியில் இருந்த ஒரு ஃபேஸ் அப்படின்னு சொல்லலாம். எல்லா துறை மக்களையும் வந்து கையை காலை கட்டிப்பட்ட ஒரு ஃபேஸு. அதான் ஷெஃப் தானே, நல்லா சமைப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு நாள் தான் வீட்டில் உட்காந்து டிவி பார்த்தேன். அடுத்த நாள் வந்து எனக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய தொழில் கையில் இருக்குது, ஸ்கில் இருக்குது. சிட்டி ஃபுல்லாக வந்து ஃபுட்டுக்கு ஒரு பெரிய தேவை, கிரேஸ் வந்து சேலஞ்ச் வந்து ஃபுட்டு தான். ஸோ அதனால் I thought of really coming out from my house and I want cook the food at my college. எல்லார் வீட்லேயுமே ஒய்ஃப்னா லவ் தானே, என்ன சொல்லுவாங்க, என் ஊரெல்லாம் பொட்டலம் கட்டி போயிட்டுருக்கேன், நீ என்ன இப்போ சமைக்க போகிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஆப்வியஸ்லி எல்லார் வீட்லேயும் சொல்ல தான் செய்வாங்க. அந்த ஒரு பாசமும் அன்பும் இருக்கும். அது மாதிரி எங்கள் வீட்லேயும் இருந்தது. அதை நான் ஒரு நாள் வந்து மேனேஜ் பண்ணிவிட்டு அவங்கள புரிய வச்சுட்டு, அரைகுறையும் புரிய வச்சுட்டு குக் பண்ணேன். செகண்டு தேர்ட் டே பார்த்துட்டு அவங்களே ரியலைஸ் பண்ணாங்க, இவருக்கு இதுதான் பேஷனு, பட் தன் உயிரை மீறி வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து is giving high ப்ரியாரிட்டின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு 55 நாள் வந்து ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு வந்து குக் பண்ணேன் ஃபுட்டு. ஸ்விக்கி சொமேட்டோலாம் நான் டைஅப் பண்ணேன். நிறைய பேர் வந்து இல்லை, நான் வந்து என்ன பண்ணேன்னா நிறைய இடத்துலேருந்து நான் ஒரே வாட்ஸ்அப் தான் போட்டேன், சிம்பிள். எல்லா top people, media business peoples are network with me. மூட்டை மூட்டையாக அரிசி, மூட்டை மூட்டையாக வந்து வெஜிடபிள்ஸு, ஆயில் எல்லாம் வந்துச்சு என் காலேஜுக்கு ஃப்ரீயாக, எந்த காசும் இல்லை. நான் அதை ஜஸ்ட் குக் பண்ணி கொடுத்தேன். அதை வந்து நிறைய பேர் வந்து பயனடைஞ்சாங்க. அது மாதிரி ஃப்ளட் டைமில் பண்ணேன். அது மாதிரி trans community, trans men and trans விமனை வந்து கலினரி அகாடமி ஆஃப் அமெரிக்காவை இது வரைக்கும் ட்ரெயின் பண்ணல. நான் தான் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி இன்றைக்கி ஒரு ஆண்டர்பனராக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம என்னதான் காசு பணம் சம்பாதிச்சாலும் அதை தாண்டி நம்ம சொசைட்டிக்கு என்ன வந்து பண்ணுறோங்கிறது ரொம்பவே அடிப்படையான ஒரு விஷயம். இதை வந்து அடுத்த ஜென்ரேஷன் பசங்க வந்து இதை வந்து தான் ரத்தத்தில் எடுத்துக்கிட்டு பண்ணாங்கன்னா that may create some positive vibe to the society. Love you.